மலையாள திரையுலகிலிருந்து வெளிவந்து இன்று தென்னிந்திய அளவில் பாராட்டுகளை குவித்து வரும் திரைப்படம் manjummel boys. உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இப்படத்தை சிதம்பரம் என்பவர் இயக்கியிருந்தார். இவர் இயக்கத்தில் ஏற்கனவே வெளிவந்த ஜான் இ மேன் என்னும் திரைப்படம் மாபெரும் அளவில் வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படம் இதுவரை மலையாளத்தில் மட்டுமே 50 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழகத்தில் 2 கோடிக்கு மேல் வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் தொடர் சாதனையை புரிந்து வருகிறது. இப்படத்தில் கமலஹாசனை கௌரவப்படுத்தும் விதமாக காட்சிகளை அமைத்திருந்தனர். கமலின் குணா படத்தில் வரும் பாடலை படத்தில் வைத்து திரையரங்கையை தெறிக்க விட்டிருந்தார் இயக்குனர் சிதம்பரம். இந்த நிலையில் தன்னையும் தன்னுடைய படத்தையும் கௌரவித்த manjummel boys படக்குழுவை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார் உலகநாயகன் கமலஹாசன். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. கமலஹாசனை சந்தித்துவிட்டு வெளியே வந்த இயக்குனர் சிதம்பரம் இதைவிட வேறு எனக்கு என்ன வேண்டும் என நெகிழ்வாக பேசினார். கமலஹாசன் மட்டுமின்றி பிரபல நடிகரும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினையும் manjummel boys படக்குழு நேரில் சந்தித்துள்ளது. manjummel boys படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வசூல் வேட்டையில பட்டை கிளப்பிட்டு இருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க. அண்ட் இது போன்ற வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for interesting videos.
Facebook, யூடியூப்னு பேனர் டிசைன் பண்றதுல இருந்து ப்ரமோட் பண்ற வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம்.
Instagram, உங்க பிசினஸ் ப்ரமோட் பண்ணணுமா? One stop solution.
Polam Right Media Works.
இத பத்தி உடனே தெரிஞ்சுக்கணுமா? ஃபோன் பண்ணுங்க.